இன்றைக்கு வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களமும் யாழ் இந்திய துணை தூதரகமும் இணைந்து நடத்துகின்ற இந்த வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த வகையில் இந்த யாழ்ப்பாணத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கண்காட்சியை வந்து நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறேன். தட்சாயினி.
மரக்கறி கேக் இருக்குது, மரக்கறி கேக்கு சரியோ.
ஓ சரி.
முட்டை கேக் இருக்குது.
ஆ
சரி. இது இனிப்பு சிப்பி இருக்குது, இனிப்பு இல்லாத சிப்பியும் இருக்குது.
பல.
சுகர் ரத்தக்காரர் சாப்பிட்றது. சரியோ.
ஓ சரி.
உரப்பு சிப்பி இருக்குது,
ஆ
முட்டைமா இருக்குது. முட்டைமா சும்மா போம்பளங்கிளி சாப்பிட்டு கொண்டு போடுறது.
ம்.
இந்த மாசி சம்பல் இருக்குது. பானையோட ஒரு பாதி தேங்காயும் ரெண்டு வெங்காயமும் போட்டால் உடனடியாக ரெடிமேட் சாப்பாடு.
ஓ
இது உண்மைதான். சரக்கு தூள் இருக்குது, சரக்கு தூள் இந்தாங்க, சரக்கு தூள். சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகள் வயசான ஆட்களுக்கு தேடி எடுக்கிற சாமான்.
ஓ
வீடு வாசல்ல செய்ய தேவையில்லை, ஆர்டர் பண்ணி கொடுத்தா செய்து தருவோம்.
அம்மியிலெல்லாம் அடிச்சு கொண்டிருக்க தேவையில்லை.
ஆமாம், அதுக்கு தேவையில்லை. ரெண்டு வெங்காயமும் இஞ்சியும் போட்டு இடிக்க அப்படியே பத்திக்க.
ம்.
கலப்படம் இல்லாத மஞ்சள். இப்போ இப்படியான மஞ்சள் நீங்கள் எங்கே வேண்ட மாட்டீங்க.
ஓ இல்லை இல்லை, ஒரு லைன்ல இல்லை, நீங்கள் கதைக்கலாம் மடிவா.
லைன்ல நிற்கணும். ஆ சரியா. இங்கே எங்கும் வேண்டி இல்லாது. அதோட கலப்படம் இல்லாத குடக்கல். இப்போ கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் 1000 ரூபாய் விலை போட்டு அரிசியை கலந்து போட்டு குடக்கன்மா. இது எங்கடே அப்படி இல்லைன்னு சொல்லி கண்ணால் பாருங்க. மாவை பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ஓ
கலப்படம். இங்கே மல்லி கோப்பி இருக்குது. என்ன சாமான் இது? கோப்பி. இது கோப்பி.
ஓ ம்
இது வந்து யாரும் குடிக்கலாம். மற்றது சரியோ.
சரி.
இது வந்து மல்லி கோப்பி இருக்குது. மல்லி கோப்பி வந்து இந்த அல்சர் வருத்தக்காரர் கோப்பி தேயிலை பாவிக்காதாக்கெல்லாம் இது பாவிச்சு.
கொஞ்சம் விழுந்து போச்சு. என்ன?
இந்த மல்லி கோப்பி இருக்குத.
ம்.
இது அல்சர் வருத்தக்காரர் யாரும் குடிக்கலாம். அல்சர் வருத்தக்காரர், ரத்த வீதம் குறைஞ்ச ஆக்கள் குடிக்கிற இதுதான் இந்த இது.
ஓ
தேயிலை சாயம் கோப்பி குடிக்காத ஆக்கள் குடிக்கலாம். மற்றது வந்து இறைச்சி சரக்கு பவுடர் இருக்கு. இப்போ இறைச்சியை காய்ச்சிட்டு நாங்கள் சட்டிகளை ஒன்றும் மொத்தம் வறுக்க தேவையில்லை.
நீங்களே எல்லாம் ரெடியாக வச்சுக்கிறீங்க.
எல்லாம் அப்படியே அடுப்பில் கறியை வச்சுட்டு தூக்கி தூவி விட சரி.
ம்.
இதுக்கு பெருங்காயம், வேர்க்கொம்பு, மற்றது இறைச்சி கருவாய், ஏலம், கிராம்பு எல்லாமே போட்டு செய்தது.
நிறைய பொருள் இருக்கு போல.
ஓ இது சத்துமா சத்துமா
ஆ, சத்துமாக்குள்ள கிட்டத்தட்ட என்னென்ன உளுந்து
உளுந்து, அரிசி, குத்தரிசி, உளுந்து, பயறு, எள்ளு, கடலை, கச்சான், சோளம் இவ்வளவு போட்டு திரிச்சதான் 170 ரூபா விற்கிது ஒரு சாக்லேட் கிரீம் பிஸ்கெட். அதை வேண்டுனா பிள்ளைகளுக்கு பசி தீராது. இதான் நீங்கள் பக்கெட்டுக்கு இருந்தாலும் 200 ரூபாய்க்கு வேணாலும் 2 தரம் குறைச்சாலும் அவ்வளோ பொழுது வட மட்டும் காணும்.
சத்து தான். ഇതിൻ്റെ
ஆனால் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு சாப்பிட மாட்டேங்க.
நிறைய எவ்வளவு என்ன விலையை கொடுக்குறீங்க?
இது வந்து பார்ப்போம். இது வந்து 150 கிராம், 150 கிராம் 225 ரூபா கொடுக்கும்.
ஆ,
1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் கிலோ.
கிலோ.
கிலோமா ஒரு கிலோமா 1500. அடுத்தது வந்து இது வந்து அந்த களிக்கின்றமான்னு சொல்லி தீட்டல் அரிசியும் உளுந்தும் போட்டு திரிச்சது.
ஓ
இதுக்கு இப்போ பால் புட்டு களி. இப்போ இதுன்ற நிறம் வந்து 300 கிராம், 250 கிராம் 300 ரூபா. ஆனால் நீங்கள் இதோட உங்களுக்கு பத்தாதுன்னு சொன்னால் மற்ற வெளி அரிசி மாவு மூடி கலக்கலாம்.
ஓ
அவ்வளோத்துக்கு இந்த மாவின் கலரை பாருங்க, உளுந்து தான் அவ்வளோத்துக்கு இருக்குது.
ம்
ஏலமெல்லாம் போட்டு திரிச்சது. மற்றது வறுத்த கச்சார் நாங்கள் தூள் இருக்குது, செத்தல், மல்லி, மிளகாய், மற்றது பெருஞ்சீரம், வெந்தயம், மஞ்சள் எல்லாம் போட்டு திரிச்சது. இது நாங்கள் கிலோவாக கொடுக்குறோம்னு சொன்னால் 1500 ரூபா விலை போட்டு கொடுப்போம்.
ம்
நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து வேண்டி சாம்பிள் பார்த்தா தானே நாங்கள் நல்லது கெட்டது சொல்லுவோம். ஒரு என்ன எங்கள் ஐட்டம் இந்த பேரிச்சம்பழத்தில் செய்த உருண்டை பார்த்து நீங்களும்
பேரிச்சம்பழத்தில்
பேரிச்சம்பழம் பைத்தம் உருண்டைன்னு சொல்லுவோம்.
ஓ பைத்தம்பழம்யா.
ஓ, பேரிச்சம்பழமும் சர்க்கரையும் போட்டு செய்தது.
இப்போ நிறைய பொருட்கள் நீங்கள் காட்சிப்படுத்திருக்கிறீங்க. பெரிய இது கடைகள் அப்படியா?
ஓ, நாங்கள் இப்போதான் உற்பத்தியாகி இருக்கிறோம்.
ஸ்டோர் ரூமா?
வேணா கடைகளுக்கு மோரல் கொடுக்குறது. இப்போ பலகார வகை கேக்குகள் எல்லாம் அடித்து ஓரளவு கொடுக்குறது. தூளுகள், சரக்கு தூள்கள் எல்லாம் அடித்து கடைகளுக்கு கொடுக்குறோம். கோப்பி எல்லாம் அடித்து கொடுக்குறோம். மற்ற வறுத்த கச்சான் இருக்குது, வறுத்த கச்சான் பேக்கெட்டுகள். இப்போ நாங்கள் இப்போ 5 வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பலகாரங்கள் வந்து இப்போ கொண்டாட்டங்கள் வீட்டில் வந்து செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம், செய்து கொடுக்கோ. ஓ, இப்போ எங்களுக்கு வேலைக்கு ஒரு தடவை வேணும். இப்போ எல்லா பலகாரமும்னு சொல்லி ஒரு மிக செய்யலாதானே.
ஓ
இப்போ பலகாரம்னு சொல்லிக்க பைத்தம் உருண்டை, மற்றது சிப்பி, முறுக்குகள் எல்லாம் தேவைப்படும்.
ம்
எல்லா வேலைக்கும் எங்களுக்கு ஒரு தேவை.
எத்தனை பேர் உங்களோட தொழிற்சாலையில் வேலை செய்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் எங்களுக்கு அவ்வளோத்துக்கு ஒரு கொம்பனா விரையில அப்படி இருந்தும் ஒரு 2 புள்ளியில வச்சிருக்கிறேன். ஒரு அம்மாவும் அந்த வறுத்து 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 இதை 3 பேர் இருக்கணும், உதவி செய்கிறதுக்கு இருக்கணும்.
3 பேர் உதவி செய்யறதுக்கு இருக்கணும்.
சம்பளம் தான் நான் என்னால் இயலக்கூடியதை நான் நமக்கு சப்போர்ட்டாக செய்வேன்.
ஆ
மற்றபடி அந்த பெருசாக சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் இன்னும் டெவலப் ஆகல.
ஆ
வளர்க்குறதுக்கு ஒரு அம்மா இந்த பலகாரங்கள் சொல்கிறதுக்கு, மற்றது நான் கையில்லாத பட்சத்தில் பேக்கெட் அடிக்கிறதுக்கு இந்த பிள்ளைகளும் தான். இந்த பிள்ளைகளுக்கு இருந்தாலும் சம்பளத்தோட தான் நான் கொண்டு செய்விக்கிறேன். சும்மா செய்ய விரும்புகிறேன்.
ம்.
என்னது அது தொழில் இல்லை.
இல்லை. ஓ.
ஒரே உதவின்னா பரவாயில்ல, வைக்கும் மாதிரி உற்சாகம் வரும் இல்லை.
ம். இப்போ இது செய்கிறேன்னு சொன்னால் சாதாரணமாக விடயம் இல்லை.
ஆமாம்,
இதுக்கான உதவி திட்டங்கள் ஏதாவது அரசாங்கத்தால் வழங்கப்பட்டதா இல்லாட்டி உங்கள்ட முதலோட உங்களோட முயற்சியா?
எங்கட முயற்சியால தான், எங்கட முயற்சி தான், எங்கட முயற்சி தான். இப்போ அரசாங்கம் ஒன்று சொல்லி நாங்கள் அரசாங்கத்திட்ட இன்னும் பதிக்கப்பட்டதே இல்லை தானே. இப்போ அந்த QR card ஒன்று தான் வந்திருக்குது.
ஆ.
மற்ற இப்போ எங்களோட டிஎஸ் ஆஃபீஸால் வேற அவைய இப்படியான ஒரு உதவிகளே எங்களுக்கு ஒரு பெரிய உதவி. என்ன இப்படி வீட்டு உள்ளுக்கு இருந்து செய்ய இது வந்து 4 பேர் கொண்டு வந்து காட்சிப்படுத்திக்க பொருள்களை பார்த்தா வேண்டக்கூடிய மாதிரி இப்போ உற்பத்திகளை வெளிப்படுவதில்லை உங்களுக்கு.
ஒரு கண்காட்சி ஒன்றை சேர்த்து. அதான் அதான் நானே ஆச்சரியமா இருக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பொருட்கள் இப்போ தனி ஒரு ஆள் நீங்களே செய்கிறது.
ஓ உண்மைதானே. நாங்கள் என்னோட சேர்ந்த அந்த ஆட்களுக்கு தெரியும்.
ஆ.
உதவி இல்லாமல் தான் அதோட நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன சொன்னால் பிள்ளைகளும் படித்து கொண்டிருக்கணும். அவன் பெருசாக தண்டிக்கிறான்.
ஓ.
மூத்தவா மூன்றும் பொம்பளை பிள்ளை தான். மூத்தவா 7 படிக்கிறா, 18 வயசு. மற்றவா 10ஆம் ஆண்டு 7 படிக்கிறா. மற்றவா சின்னவா 4ஆம் ஆண்டு பிளஸ். அப்போ அவையே நாங்கள் அதை செய்யுங்கன்னு சொல்லி தண்டிக்கிறாதானே. லீவான நேரம் தான் நான் அப்படி செய்வேன்.
ம். சரியம்மா, நன்றி.
நீங்கள் யாருன்னு சொன்னீங்க?
பாத்தீங்களா, உடனே மேன தெரியாமல் சொன்னீங்க அவ்வளவு. நாங்கள் சிஐடி.
சரி,
சிஐடியா? உங்களை பிடிச்ச அப்புறம்
அது பரவாயில்ல. எங்களை பிடிச்சு கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்தை விட்டாரு. நாங்கள் எங்களை உற்பத்தியாளர் உங்களை தேர்ந்தாலும் 1000 காசு ஒன்று முன்னாடி வருவோம். சரியா?
நாங்களம்மா யூடியூப் சேனல்.
இப்போ இதை போடுவீங்களானே என்ன பயமா கிடக்கு.
ஓ. என்ன பய?
நேற்று வந்து படுத்தவே எங்க?
ஆ, உங்களோட வீட்டு கொம்பனியில்.
ஓ இல்லை, இங்கதான் இங்கே வந்து யூடியூப் பண்ண சொல்லி தான் எடுத்தது.
ஆ, இங்கேயா? ஓ, யூடியூப் தான்.
ம். அடுத்தது கச்சா நிலமெல்லாம் வறுத்து பேக்கெட் பண்ணுறது.
ஆ.
இல்லாதம இருந்தாலும் மற்றவைக்கு இதாண்ட கூடாதுன்னு சொல்லி எங்களை முன்னேற்றத்தால் உலகத்துக்கு வந்திருக்கிறோம். சாப்பிட்டு பாருங்க, சாப்பிடு.
இல்லை, இருக்கட்டும். ம்.
இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்டா வேண்டாம் வேணும்னா கட்டாயம் இல்லை. அதை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். எங்களை உற்பத்தியால் நீங்கள் யூடியூப் சேனல்னு சொல்லிக்க இப்போ நீங்கள் விழா என்ன பிடிச்சி வச்சிருக்கீங்களா அங்கே இடக்கு போட்டு இந்த உற்பத்திகளை சாப்பிட்டு பார்த்தா தானே உங்களுக்கு தரம் தெரியும்.
ஓ.
இன்னொரு ஆளுக்கு சொல்லுவீங்க.
சரி, தாங்க.
ஆ, இன்னொரு இப்போ பிடிச்சி கொண்டு போய் பொருள் நல்லதாக இருக்கும், தரம் கூடாமல் இருக்கும். அப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா தான் உங்களுக்கு எங்களை உற்பத்தி வந்து
சின்ன திண்டு தானே, சின்னது.
சரி
ம், காணும். அது அதே காணும்.
விழுங்குங்கோ. அது ஒரு இது மச்சான்.
ஓகே, காணுங்க. நான் ரெண்டுமே இந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவீங்க, அதே மாதிரி எல்லாம் தர தேவையில்லை, இதே காணும்.
அது வந்து சரி,
நல்லா இருக்கும்.
ம். அதான் இப்போ சீனன் சார் வந்து கேட்டுக்கொண்டு வராங்க இப்போ.
ஸ்ரீநன் சார் யார் அது?
அது எங்களை தொழில்துறை உத்தியோகத்தர்.
உங்களோட பொறுப்பாளரா?
இது எங்களை வீட்டை இதை செய்தது ஒன்று. என்னன்னு சொன்னால் தாங்கள் வேறு இடத்த ஓடி சாப்பிட்றதா எல்லாம் இந்த உள்ளுக்கு மாவாத்தானே இருக்கு.
ஆ
நான் தான் சார் வாங்க நீங்கள் சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஆ சரி அக்கா, நன்றி.
உங்களால் என்ன உதவி எங்களுக்கு செய்யுது?
உங்களால் எங்களால் செய்யக்கூடியது உங்களை அப்படியே காணி எடுத்து போடும்போது நிறைய பேர் உங்களோட உற்பத்தி தொடர்பாக தெரிஞ்சு கொள்வினோம். தெரிஞ்சு கொண்டு இப்போ நீங்கள் வீட்டை போகிறதுக்குள்ளேயே நிறைய ஆர்டர் வந்துருக்கும் பாருங்க.
அதுதான் எங்களுக்கு மெயின் உதவி.
அதான் நீங்கள் வீட்டை போக நிறைய பேர் லைன் நினைப்பினோம், உங்களுக்கு இந்த இந்த பொருளை செய்தாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கான லைன் நினைப்பினோம்.
அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கோம். லைனில் அனுப்பிடுவோம். அதான்
ரெடியாக இருங்க.
சாப்பிடுங்க.
காணுங்க, நான் நீங்கள் சந்தையே காணும்.
கச்சன் கச்சன் அது சும்மா சொன்ன உங்க ஏக்கத்துக்குள்ளால ஓரக்க ஓட்டு உடச்சி வேக
சரி, நன்றியா.
கொடுத்தா தான் எங்களுக்கு திருப்பி தெரியுற கடவுள்.
அதான்.